துர்தேவதைகளை விரட்ட வீட்டில் பூஜை செய்யும் போது அவசியம் மணியோசை இருக்க வேண்டும். அந்த மணிக்கும் தனி பூஜை செய்ய வேண்டும். மணி அடித்து பூஜை செய்வது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த மணிக்கே பூஜை செய்ய வேண்டும் என்று பூஜா முறைகள் கூறுகின்றன. பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்னால் மணி அடித்தால் அந்த மணி சப்தம் கேட்டதும் வீட்டில் ஏதாவது துர்தேவதை போன்றவை இருந்தால் அது வெளியே ஓடிவிடும். துர்தேவதை போன்றவைகளுக்கு மணி சப்தம் கேட்டால் பயம். அதனால் மணியடித்து அவைகளை விரட்டிவிட்டு பூஜையை ஆரம்பிப்பர். ஒவ்வொரு நாளும் ஏன் இப்படி அடிக்க வேண்டும் என்றால் ஓடிப்போன துர்தேவதைகள் இருட்டிய பின் மீண்டும் ஒருவேளை வந்து விடலாம். அவை இருந்தால் இருந்துவிட்டு போகட்டுமே என்றால் அவை இருக்கும் இடத்தில் தெய்வங்கள் வரமாட்டார்கள். தினமும் மணி அடிப்பதால் அந்த மணி துர்சக்திகளை முற்றிலுமாக விரட்டி அடிப்பதோடு மட்டுமல்லாமல் தேவர்களையும் தேவ கணத்தினரையும் அழைக்கவே பூஜையின் போது மணி அடிக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அதனால் மணியடித்துதான் தினமும் பூஜையை ஆரம்பிப்பது வழக்கம். பூஜையின் போது இறைவனுக்கு படையல் போடுவதை நைவேத்தியம், நிவேதனம் என்று சொல்வார். நிவேதனம் என்ற சொல்லுக்கு அறிவித்தல் என்று பொருள். அந்த அறிவிப்பை நமக்கு வெளிப்படுத்துவதே மணியாகும். கிராமங்களில் கூட இந்த துர்தேவதைகள் சுற்றி கொண்டே இருக்கும். அப்படி கோயில்களில் காலை மாலை மணியடிக்கும் போது இந்த சப்தம் கேட்டதும் அந்த துர்தேவதைகள் கிராமத்தை விட்டு ஓடிவிடும். இத்தகைய சிறப்புமிக்க அந்த மணிக்கே பூஜை செய்ய வேண்டும் என்று பூஜா முறைகள் கூறுகின்றன. இந்த பூஜா மணியின் அதிதேவதை வாசுதேவர். மணியின் நாக்குக்கு அதிதேவதை சரஸ்வதி, அடித்தல் அல்லது ஒலித்தலுக்கு அதிதேவதை சூரியன், நாதத்துக்கு அதிதேவதை ஈஸ்வரன். எனவே மணிக்கும் பூஜை செய்ய வேண்டும் என்கிறது சாஸ்திரம்.